இந்த படத்தை பாருங்க, தீப்பந்தம்னு சொல்லி ஒரு படம் எடுத்துக்கிறாங்க எங்களுடைய ஈழத்தமிழர்கள் ஈழத்தில் எடுத்திருக்கணும்.
கேட்குறீங்க. ஆனால் இந்தியாவிலிருந்து என்ன செய்வீங்கள்?
இதை கனவேற்ற
அவங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து எல்லாம் புக் பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் எங்கட பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சூறுரூவா கொடுக்குறது உங்களுக்கு பக்கத்து அண்டங்கிட்டம் எல்லாம் உங்களுக்கு பத்திரும்.
பாருங்க, ரெண்டு
கடைக்கு தயவு செய்து வேலை ஆட்கள் வேணும், யாரும் இருந்தால் சொல்லுங்க. அத்தோட இந்தியாவில் மலர் கஷங்கரியில் ரொட்டி மாஸ்டர் ஒரு ஆள் வேணுமாம், யாரும் இருந்தால் வந்து தொடர்பு கொள்ளுங்கோ.
கறி வைக்கல, நாங்கள் கருக்கள் போட போகிறோம்டா.
அல்லது
இங்கே இருக்கு ஸ்ரீதேவி பாருங்க எப்படி இருக்கண்டு. இறைச்சி கொழுப்பு கொழு இறைச்சி கொழுப்பு அப்படியே மேலே வார இருக்கும்.
அங்கங்கள் எல்லாம் வச்சுக்கிறாங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டுக்காரற்ற நிகழ்வுகளில் அங்கே இருக்கிற நடிகர் மேலே கொண்டு வந்து வச்சு பார்த்துருக்குறீங்களா? அல்லது கொண்டு வந்து வச்சு அந்த பெரிய நிகழ்வாக செய்து பார்த்துருக்கீங்களா?
போட்டு ஒரு நாளுமே
இங்கே உள்ள டேலண்டான பிள்ளைகள் இருக்கல்லோ, அவைக்கு நீங்கள் ஒரு ஐம்பது பவுன்ஸோ நூறு பவுன்ஸோ கூட கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் உங்களுக்கு கோரஸ் பாடுறதுக்கு சான்ஸ் தாரோம், இப்படி ஒரு நிகழ்வில் கோரஸ் பாடுறதுக்கு சான்ஸ் தாரோம், நாங்கள் வந்து உங்களுக்கு காசு தர மாட்டோம், ஒரு சான்ஸாக தர மாட்டோம்.
Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு கடைக்கு வீடியோ செய்கிறதுக்கு வந்தேன் நான். இந்த ஒரு நோட்டீஸை பார்த்து போட்டு இது ஒரு முக்கியமான நோட்டீஸாக தெரிஞ்சதால் அப்படியே இந்த நோட்டீஸ் சம்பந்தமாகவும் இப்போ ரீசனாக என்ன பிரச்சனை போகுது என்ற சம்பந்தமாக கேட்க போகிறேன். கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கொஞ்சம் பாருங்கோ, கன பேருக்கு பிடிக்கும், கன பேர் என்ன என்ன விமர்சிப்பீங்கள். விமர்சனம் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் யதார்த்தத்தை மட்டும்தான் கதைக்கிறேன். என்னண்டா இந்த படத்தை பாருங்கோ, தீப்பந்தம்னு சொல்லி ஒரு படம் எடுத்துக்கிறாங்க எங்களுடைய ஈழத்தமிழர்கள் ஈழத்தில் எடுத்திருக்கணும். இதில் கனவேற்ற முகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த யூடியூப் செய்கிற தம்பி யார் அக்குட்டி பிச்சுமணி அவங்கள், அதே மாதிரி மதிசுதான்னு சொல்லி எழுத்தாளர், மற்ற தங்களோட சாந்தன் என்ற தம்பி, இப்படி கன பேர் நடிச்சுக்கிறாங்க. படம் படம் சம்பந்தமாக நான் எதுவுமே பார்க்க இல்லை. பட் எங்கடபடி என்ற முழு நீள திரைப்படம் திரைப்படம் ஏன் இதை பார்க்கணும், என்ன தேவைக்காண்டி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, ஈழத்தமிழர் நாங்கள் எல்லா நாடுகள்லேயும் இருக்கிறோம். இந்த சினிமா, அதாவது ஈழத்தமிழர்கிட்ட சினிமான்ற வளர்ச்சி ஆக ஒரு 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 பெரிய அளவில் இல்லை, குறுகிய வட்டத்துக்கு நிற்குது. காரணம் அது காரணம் நாங்களும் தான். ஏனென்றால் அவங்க செய்கிற எடுக்கிற படங்களை அது எங்கடி ஆக்கிற படம் பெருசாக படம் நல்லா இருக்காது, மியூசிக் கூட இருக்கா கூடாமல் இருக்குது, நடிக்க தெரியாது, அவங்களுக்கு இரண்ட தெரியாது, அங்கே காமெடி இருக்காது என்று எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஒரு ஒன்றை வளர்த்து கொள்வது. ஆனால் அவங்க எடுத்த படத்தை போய் பார்க்கணும், அதில் எப்படி இருக்குது, சரி எங்கடி ஆக்களுக்கு நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். மற்றது போய் வேறு தியேட்டரில் போய் இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்து நீங்கள் படம் பார்ப்பீங்க. இவங்கள்ட்ட ஒரு பத்து ரூபா டிக்கெட் எடுத்து போய் படம் பார்க்க மாட்டேன், வேண்டாம் பத்து ரூபா காசு செலவழிக்கிறதுக்கு நாங்கள் யோசிப்போம். படத்தை போய் நான் விசாரித்த இடத்துல படம் வந்து ஒரு உணர்வுபூர்வமான படம்னு சொல்லியும் நல்ல கருத்துள்ள படம்னு சொன்னாங்க. படம் நான் பார்க்கல, நான் படம் பார்க்குறதுக்கு போகிறேன். படம் எப்போ நடக்குன்னு சொன்னால்
முப்பத்தோராம் தேதி மே மாதம் முப்பத்தோராம் தேதி இந்த படம் ஓடுறாங்க. ஒன்று வந்து ஓடுறாங்க இங்கே ரெய்னஸ் லைனில் பின்னேரம் ஏழு மணிக்கு. இந்த அட்ரஸை காட்டையா, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இந்த அட்ரஸில் வந்து பின்னேரம் ஏழு மணிக்கு ஓடுறாங்க. மற்றது வந்து காலையில் பதினோரு மணிக்கு ஓடுறாங்க போல்தம் ஸ்டோரில். போல்தம் ஸ்டோரில் வந்து ஓடுறாங்க பாருங்கள். அதையும் கிட்ட கொண்டு காட்டுங்க. இந்த அட்ரஸை இந்த அட்ரஸை காட்டுங்க. போல்தம் ஸ்டோர் பக்கம் உள்ள நீங்கள் இந்த அட்ரஸுக்கு போங்க. இங்கே ஹெரோ வெம்பிலி பக்கம் உள்ள நீங்கள் இந்த இதுக்கு போங்க. போல்தம் ஸ்டோரில் பதினோரு மணிக்கு, ஹெரோவில் சாரி ரெய்னஸ் லைனில் வந்து ஏழு மணிக்கு. அதால் இந்த படத்தை பார்க்கணும். ரெண்டாவது, நாங்கள் எங்கேயாவது தமிழ்நாட்டுக்காரற்ற நிகழ்வுகளில் அங்கே இருக்கிற நடிகர் மேலே கொண்டு வந்து வச்சு பார்த்துருக்குறீங்களா? அல்லது கொண்டு வந்து வச்சு அந்த பெரிய நிகழ்வாக செய்து பார்த்துருக்கீங்களா? ஒரு நாளுமே நடந்ததில்லை. ந எங்கேயாவது ஒன்று ரெண்டு நடக்கும். அவங்க ஏதாவது நிகழ்வு வச்சா, தைப்பொங்கல் ஏதாவது நடந்தால் பட்டிமன்ற பேச்சாளர் அல்லது வெளியில் உள்ள ஒரு படித்த அறிஞர்களை கொண்டு வந்து வச்சு தான் இங்கே இது செய்வாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் ஒரு பழைய மாணவர் சங்கத்தின் கூட்டம் வச்சாலும் அங்கே இருந்து ஒரு ஆளை கொண்டு வருவோம் இந்தியாவிலிருந்து, அல்லது எங்கேயோ ஒரு நடிகரை கொண்டு வருவோம், யாரோட கொண்டு வருவோம், போட்டோ எடுக்க வைப்போம், அப்புறம் என்ன பார்ட்டி என்ன நிகழ்வை செய்வோம், அதுக்கப்புறம் ஆஃப்டர் பார்ட்டி என்ற ஒரு பார்ட்டியை போடுவோம், அதில் ஒரு காசை மேக் பண்ணுவோம், இதெல்லாம் செய்வோம். என்ன ஒன்று சொல்ல வாரேன், இந்த மியூசிக் அதாவது பாட்டு பாடுறாக்கள் இந்தியாவிலேருந்து கொண்டு வரீங்க, பாட்டு பாடுறாங்க இந்த நிகழ்வு செய்கிறாக்கண்டு கொண்டு வந்து போட்டு இங்கே உள்ள டேலண்டான பிள்ளைகள் இருக்கல்லோ அவைக்கு நீங்கள் ஒரு ஐம்பது பவுன்ஸோ நூறு பவுன்ஸோ கூட கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் உங்களுக்கு கோரஸ் பாடுறதுக்கு சான்ஸ் தாரோம், இப்படி ஒரு நிகழ்வில் கோரஸ் பாடுறதுக்கு சான்ஸ் தாரோம், நாங்கள் வந்து உங்களுக்கு காசு தர மாட்டோம், ஒரு சான்ஸை தர மாட்டோம். ஆனால் அங்கேருந்து கூப்பிட்றவைக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் புக் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் சாப்பிடுவார் அவர், அவருக்கு நல்ல விலை உயர்ந்த காருகள்லாம் ஏற்றி இறக்குவீங்க, பெரிய விலை உயர்ந்த ஹோட்டல்லாம் அவைய படுக்க விடுவீர்கள், எல்லாம் செய்வீர்கள். ஆனால் இங்கே உள்ள சாதாரண திறமை உள்ள பிள்ளைகளுக்கு ஒரு நூறுரூவா கொடுக்க மாட்டீங்க, கொடுத்து அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்த மாட்டீங்க. அத்தோட பெரிய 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 பாடகராக இங்கே உள்ளாக்கள், இங்கே உள்ள எங்களோட ஈழத்தமிழ் பிள்ளைகள் பெரிய பாடகராக உள்ள பிள்ளைகள் ஒரு ப்ரோக்ராமுக்கு கேட்க அஞ்சூறு பவுன்ஸ் சொல்லிக்கணும். சொல்ல என்ன நீங்கள் அஞ்சூறு பவுன்ஸ் மட்டும் எங்கள்கிட்ட அஞ்சூறு பவுன்ஸ் கேட்குறீங்க? நான் எங்கட என்ன எங்கட ஒன்றியம் அல்லது உங்களோட பழைய மாணவர் சங்கம் சரியான இதில் இருக்குது, நீங்கள் அஞ்சூறு பவுன்ஸ் கேட்குறீங்க. ஆனால் இந்தியாவிலேருந்து என்ன செய்வீங்கள்? அவங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து எல்லாம் புக் பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் எங்கட பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சூறுரூவா கொடுக்குறது உங்களுக்கு பக்கத்து அண்டங்கிட்டம் எல்லாம் உங்களுக்கு பத்திரும். தயவு செய்து ஆ பாட விட்டு லைட் ஓ பண்ணுறது பாருங்க, இப்போ அங்கே பின்னுக்கு சொல்கிறாங்க பாட விட்டு எங்கட பிள்ளைகள் பாட விட்டு லைட் ஓ பண்ணுறதாம். என்ன என்னடாப்பா ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நீங்கள் ஊரில் இருந்து ஆட்களை கொண்டு வாரது எந்த விதமான தவறும் இல்லை. இனி வெயில் காலம் வந்தால் நீங்கள் தொடங்குறீங்க. ஊரில் இருந்து ஆட்களை கொண்டு வாரது, தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு வாரது எந்த இதுவும் இல்லை. இங்கே உள்ள எங்கட பிள்ளைகளுக்கும் சந்தர்ப்பம் கொடுங்கோ, அவர்களுக்கும் ஒரு பேமெண்ட்டை கொடுங்கோ.
ஒரு பேமெண்ட்டை கொடுங்க. ஒரு பிள்ளைகளை கூப்பிட்டு பாட விடுறீங்களான்னு சொன்னால் பேமெண்ட்டை கொடுங்க. நீங்கள் இவைக்கு சான்ஸ் கொடுக்குறீங்கன்னா அவைக்கு என்ன கொடுக்குறீங்க? அவைக்கு காசை கொடுக்குறீங்க, அள்ளி காசை கொடுக்குறீங்க. நீ நீங்கள் தமிழ்நாட்டு மக்களும் இங்கே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்காவில எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள ஒரு நிகழ்வு செய்கிறேன்னு சொன்னால் கூடுதலாக பட்டிமன்ற பேச்சாளர், அறிவு சார்ந்த பேச்சாளர் இவங்களை தான் கூப்பிடணும் நிகழ்வு செய்கிறவங்க. எங்களை மாதிரி பாட்டு படிக்கிறார்கள், காமெடியை நீங்கள் கூப்பிட வேணாம்னு சொல்லல, கூப்பிட வேணாம்னு சொல்லிங்க. கூப்பிடுற நீங்கள் எங்களோட ஈழத்தில் இருக்கிற கலைஞர்களையும் கூப்பிடுங்கோ, ஈழத்தில் உள்ள கலைஞர்களுக்கும் சந்தர்ப்பம் கொடுங்கோ, அல்லது இங்கே உள்ள கலைஞர்களுக்கும் சம்பந்த சந்தர்ப்பம் கொடுங்கோ. அதனால தான் இவ்வளவு கத்தி குளறி நான் இந்த வீடியோ செய்யணும்டா. எப்படித்தான் நாங்கள் கத்தி குளறினாலும் இவன் பிசரன் அல்லது பேரன் இந்த வீடியோ தட்டி போட்டு தான் போக போறீங்க. பிசரன் பேரன் வீடியோ தட்டி போட்டு தான் நீங்கள் நீங்கள் தட்டிக்கிட்டு போகிறதால எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொல்லி கொண்டு தான் இருப்பேன். எங்களோட மக்களுக்கும் எங்களுக்கும் சந்தர்ப்பம் கொடுங்கோ. இந்த படம் சரியா தீப்பந்தம் என்ற இந்த படம், இந்த படத்தை இயக்கின தம்பி வந்து ரெண்டு படம் முதல் இயக்கியிருந்தவர். இது வந்து மூன்றாவது படம், தீப்பந்தம்ன்றது மூன்றாவது படம். அப்போ பாருங்க, சந்தர்ப்பத்தை கொடுங்க. குறநிறை இருந்தால் எங்கட படியல் தானே, குறநிறைய சொல்லுங்க தம்பி, இதில் கொஞ்சம் அந்த கனெக்ஷன் இருக்குடா, அல்ல இது நல்லா இருக்குது, இதை கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாம், அல்லது கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்துக்கலாம்னு சொல்லுங்க. அல்லது நீங்களும் அவங்களோட சேர்ந்து இந்த படங்கள் எடுக்கிறதுக்கு உதவி செய்து செய்யுங்கோ. செய்தால் எங்களுடைய ஈழ ஈழத்து சினிமாவும் வளர்ந்து மேலே வரும். அத்தோட நான் வருவேன் இந்த படத்துக்கு. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் நீங்கள் எல்லா வீடியோக்களையும் தட்டி கிட்டி போட்டு போவீங்க. இதை நீங்கள் தட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, நாலு லண்டனில் உள்ள நாலு தமிழர்களுக்கு இதை சேவ் பண்ணுங்க. நீங்கள் போவாட்டிக்கும் பரவாயில்ல, யாரோ ஒரு தான் இந்த படத்தை போய் பார்ப்பான், நான் போய் பார்ப்பேன். நான் அதால் தான் இந்த வீடியோ செய்கிறேன். ரெண்டாவது, இந்த வீடியோ படம் எடுத்தவங்களே எனக்கு யாருன்னு தெரியாது, அவங்களோட ஃபோன் நம்பரோ எல்லாம் எதுவும் தெரியாது. எங்களுடைய ஆக்களை படம் கொண்டு ஒட்டியிருந்தாங்க. படிகளை கேட்க படி சொன்னாங்க இந்த படம் சம்பந்தம் தான் ஒட்டியிருக்கிறேன். அதால் வீடியோ செய்திருக்கிறேன். இதில் நான் லாப நோக்கத்தோடு இந்த வீடியோ செய்யலை, எங்களோட தமிழாக்கள உணர்வு ரீதியாக இந்த படத்தை செய்கிறேன். தயவு செய்து பத்து பவுன் செலவழிச்சு இந்த முழு நீள படத்தை வந்து பாருங்கோ. நானும் வருவேன். வேறு என்ன தெரியல, காய்ச்சி காய்ச்சி இழுக்க இல்லை. இவ்வளவும் இந்த பட சம்பந்தமாகவும் அல்லது இங்கே உள்ள நிகழ்வுகள் சம்பந்தமாகவும் சொல்லியாச்சு. இப்போ என்னுடைய தொழில் ரீதியான ஒரு விளம்பரத்துக்கு வரேன். இனி நீங்கள் இதை தட்டி போட்டு போகலாம். இதுக்கு பிறகு இந்த கடை சம்பந்தம் கேட்க போகிறேன். எந்த கடை சம்பந்தமாக நீங்கள் பார்க்க போகிறீங்களா இதில் இருந்து பார்க்கலாம், இல்லாட்டி தட்டி போட்டு வேறு வீடியோ பாருங்க. கடைக்கு ரெண்டு வேலை ஆட்கள் வேணும், யாரும் இருந்தால் சொல்லுங்க. அத்தோட இஞ்சால மலர் கஷங்கரியில் ரொட்டி மாஸ்டர் ஒரு ஆள் வேணுமாம், யாரும் இருந்தால் வந்து தொடர்பு கொள்ளுங்கோ. அல்லது வேலை செய்ய தயாராக இருந்தால் கூட அவையை பழக்கி விடுவினம், அதுக்கு உரிய ஏற்பாடும் இருக்குது. அத்தோட வாங்க, எந்த கடைகள் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உண்மையாக எந்த கடைக்கு தான் வீடியோ செய்ய வந்தேன் நான். இடையில இந்த நோட்டீஸை பார்த்த உடனே மனம் மாறி போச்சு. இந்த மன குமுறில் குமுறுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, குமுறிட்டேன். சரி, நீங்கள் என்ன கழுவி ஊற்றுங்கோ, வாங்கோ கடைக்குள்ள போவோம். என்ன இருக்குது கடைக்குள்ள? ஆ ஊராடு எங்கட ஸ்பெஷல் ஊராடு தான். நீ ஊராடு ஊராடா வித்துடுவேன். நான் கிழமையில ரெண்டு தினம் மூன்று தினம் போய் ஆடு ஏற்றுறதுக்கு மட்டும் போகிறேன். ஆடு எங்கட பிராண்ட் பிராண்டுன்ற கப்பால அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்ன பெருமைண்டா, வேறு வேறு நாடுகள்ல இருந்து, ஃப்ரான்ஸ்லேருந்து, நோர்வேலேருந்து, டென்மார்க்லேருந்து, அதே மாதிரி ஜெர்மன்ல இருந்து, இவ்வளவு நாட்டில் இருந்து எங்கட கடையிலேருந்து இறைச்சி வாங்கிட்டு போய் சாப்பிட்டு போட்டு தங்கட கொமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கிறான். ஆஹ் பிடிச்சிருக்கான்னு நல்லா இருக்காமன்ட்டு. மெயினாக நோர்வேலேருந்து நிறைய பேர், நோர்வேலேருந்து நிறைய பேர் வாங்கி கொண்டு போய் சமை சமைக்கிறீர்கள். ஆடும் பண்டியும் நோர்வேக்கு போகுது, கூட ஜெர்மனுக்கு போகுது. மற்றது சிவரொட்டி. எவ்வளோ ஐயா இருக்குது சிவரொட்டி? எத்தனை கிலோ வரும்? ஓகே, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோவுக்கு சிவரொட்டி இருக்குது. சிவரொட்டின்றது மண்ணீரல் அல்லது கல்லீரல், இங்கிலீஷில் ஸ்பிளிண்ட்னு சொல்லுவாங்க. அப்போ வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஊற்ற ஒன்றும் இல்லாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் அப்படியே கொண்டு போய் ம், அவிக்கலாம், அதே மா- காய்ச்சலாம். அதே மாதிரி அவிச்ச குடல், அவிச்ச குடல் இருக்குது. ஆஹ், மற்றது மணிக்குடல் தாங்க. மணிக்குடல், மணிக்குடல் அல்லது சிறுகுடல், மணிக்குடல் அல்லது சிறுகுடல் நல்லா க்ளீன் பண்ணி பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் அப்படியே கொண்டு போய் அவிச்சு காய்ச்ச வேண்டிய, க்ளீன் பண்ணுற வேலை இல்லை. மற்றது ஆட்டின் தலைக்கறி. உண்மையாக ஈழத்தமிழர்களில் நாங்கள் இதை பெருசாக, நான் என்ன சொல்கிறேன், நான் பெருசாக சா அப்படி சாப்பிட்டுருக்கேன். ஈழத்தை ஈழத்தில் சாப்பிட இல்லை, தமிழ்நாட்டில் சாப்பிட்ருக்கேன். தமிழ்நாட்டுக்காரர் அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ சுவையாக சமைப்பாங்க இந்த ஆட்டு தலைக்கறி. அந்த குழம்போட மட்டுமே சாப்பிட சூப்பராக இருக்கும். ஆஹ் நல்ல பிரட்டல் கறியாக வச்சா அவ்வளோவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னட்ட வாங்கணுன்றக்காண்டி சொல்லல, எங்கேயும் வாங்குங்கோ. ஆனால் தலைக்கறி வாங்கி பிரட்டல் கறியாக வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆஹ் ஆட்டின் ஈரல் குலை எல்லா கடைகள்லேயும் இருக்காது. ஈரல் குலைன்றது இதயம், ஈரல், நுரையீரல் போட்ட ஈரல் கிளை இருக்குது. மறைய பாருங்கள். இதெல்லாம் எங்களுக்குரிய அடையாளங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரெட்டாக எரும மாட்டு இறைச்சி மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொழுப்பு ஆட் பண்ணால் எரும மாட்டு இறைச்சி தான். கொழுப்பு இல்லாத மரையண்டா இப்படி தான் இருக்கும். வாங்கி பொரிச்சு பாருங்கள். மரையண்டா பொரிக்கோணும் அல்லது உப்பவியல் வைக்கணும். வழமை போல் எங்களோட கடையில் ஆடு எவ்வளவுக்கு பிரபல்யமோ அதே மாதிரி பண்டியும் பிரபல்யம். இது ஒவ்வொரு ஒரு கிலோவாக பேக் பண்ணி வச்சுக்கிறோம். அவுட் ஆஃப் லண்டன்களில் கடைகள் வச்சுக்கிறாங்க கூட எங்கள்கிட்ட வாங்கி நீங்கள் விற்கலாம். அதுக்குரிய ஸ்பெஷல் ப்ரைஸில் தருவோம். ஆஹ் மற்றது ஆஹ் சேவல், சேவல் இருக்குது. அதே மாதிரி வேறு என்ன பையா? சிக்கன் பார்ட்ஸ், அதாவது கோழியின் ஜிசர்ட், அதாவது தாமரங்கான்னு சொல்லுவோம். ஜிசர்ட்டும் இருக்குது. இஞ்சால ஈரல் இதயமும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வாங்க எடுத்துக்கொண்டு சமைக்கலாம். ஆஹ் மற்றது காட்டு முயல். காட்டு முயல் தம்பி, இதில் நீங்கள்
இந்த வெடிபட்ட இடத்த வெட்டி எறி எறியணும். இது காட்டு முயல் வெடி வச்சு வந்தபடியாக இந்த வெடிபட்ட இடம் வந்து கொஞ்சம் கடுப்பு கருப்பாக டாக்காக இருக்குது. இதை வெட்டி எறியுங்கோ. எறிஞ்சு போட்டு மற்றதை யூஸ் பண்ணுங்க. நான் அந்த க- வெடிபட்ட இடத்த இதாங்க வைக்காதீங்க, அது ஓகே இருக்கட்டும். மற்றது நல்ல பண்டி இருக்குது. காட்டையா, ரெண்டு பீஸ் தூக்கி காட்டு, ரெண்டு பீஸ் தூக்கி காட்டு. நான் கையில் க்ளவுஸ் போடையில தூக்கி காட்டு. ஓகே பாருங்க, நல்லா வாரோட சதையும் வேணுமான்னு சொன்னால் இப்படி ஒரு பீஸை சூஸ் பண்ணுங்க. நல்லா கறி வைக்கிறதுக்கு, பண்டி கறி வைக்கிறதுக்கு. இல்லை எங்களுக்கு கறி வைக்கல, நாங்கள் கருக்கல் போட போகிறோம்டா, இங்கே இருக்குது சீதேவி. பாருங்க எப்படி இருக்குண்டு. இறைச்சி கொழுப்பு கொழு இறைச்சி கொழுப்பு அப்படியே மேலே வார் இருக்கும். அவ்வளோ கரைக்கல் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். பண்டி கரைக்கல் போடுறதுக்கு இது சூப்பராக இருக்கும். ஆஹ் கறி வைக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச பீஸை நீங்கள் இதில் உள்ள பீஸை சூஸ் பண்ண வேண்டியா. இந்த பீஸை தம்பி வெட்டி தாங்கன்னு சொன்னால் அவங்க வெட்டி தருவாங்க. ஆஹ் மற்ற அதோட பேபி சிக்கன் அது அதெல்லாம் அப்படியானதெல்லாம் இருக்குது. உள்ளுக்கு ஒருக்கா காட்டுறேன், உள்ளுக்கு பாருங்கோ, உள்ளுக்கு பாருங்கோ எப்படி இருக்குண்டு. உள்ளுக்கு ஆடு மட்டும்தான் வந்திருக்கு. இரவுக்கு தான் ஆஹ் பண்டியும் இரவுக்கு தான் பண்டியும் ஆஹ் மான்மரையும் வரும். இப்போ கொஞ்சம் பண்டி தான் கிடையாது, பண்டி கொஞ்சம் தான் கிடையாது. ஆடு மட்டும்தான் ரெண்டைக்கு வந்துறாங்க இருக்குது. பாருங்க, நல்ல ஆடு கிடக்குது. அவ்வளவும் பர்ஃபெக்டாக சூப்பர் ஐட்டம். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஆஹ் வந்து தேவையான அளவுக்கு இருக்குது. நம்ம மான்மர, ஆஹ் மற்றது பண்டி, மான்மர பண்டி முயல் இவ்வளவும் ஆஹ் நாளைக்கு ஆஹ் விடிய, அதாவது நாளைக்கு விடிய வரும். மெயினாக தயவு செய்து இந்த படத்துக்கு ஆதரவு தாங்கோ. நான் இந்த படத்தை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். தீப்பந்தம் இந்த படத்துக்கு முதல்ல அவங்க டிக்டாக் டோஸ் படம் எடுத்தவங்க அந்த படியில் தான் இந்த படத்தை எடுத்துக்கிறாங்க. அதே டீம் தான் எடுத்திருக்குது. ஆஹ் அவ்வளவுக்கு திறமா நடிச்சுக்கிறாங்க. ஆஹ் வாங்கோ போய் பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம். தென்னிந்திய சினிமாவுக்கு நாங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதில் ஒரு ஒரு வீதத்தை எங்களுடைய ஈழத்தமிழற்ற படத்துக்கு தாங்கோ. ஆஹ் எவ்வளவு கெஞ்ச வேண்டியதுக்கு பாருங்க இந்த படத்தை. சு- சாதாரணமாக விஜய் நடித்த படம் வேண்டாம், எல்லாம் போய் ஆ ஒன்று டிக்கெட்டை புக் பண்ணி போய் பார்த்துருவீர்கள். எங்களோட படத்துக்கு நாங்கள் எவ்வளவு கெஞ்ச வேண்டியதுக்கு போய் பாருங்கோ பாருங்கோண்டு பாருங்கோண்டு. ஆஹ் தயவு செய்து ஆஹ் உங்களோட பிள்ளைகளா அவங்கள பார்த்து, அல்லது உங்களோட அண்ணன் தம்பியா அல்ல உங்களோட சகோதரங்களா அதை பார்த்து இந்த படத்துக்காக ஆதரவை கொடுங்கோ. இதில் வந்து ரெய்னஸ் லேன்லேயும் ஓடுறாங்க. அட்ரஸை வாட்டையா இரவு இந்த இதில் வந்து இரவு ஏழு மணிக்கு ரெய்னஸ் லேனில் இரவு ஏழு மணிக்கு ஓடுறாங்க. இஞ்சால வோல்தன் ஸ்டோரில் வந்து காலமாக பதினோரு மணிக்கு ஓடுறாங்க. அப்புறம் நேரங்களை மாறி கறி போயிடாங்க. டிக்கெட் எடுக்கிற இடம் அங்கே நேராக போய் நீங்கள் அவங்கள அந்த படம் ஓடுற இடத்துலையும் எடுக்கலாம். அதை விட சவுத் கரோவில் முல்லை எக்ஸ்பிரஸில் எடுக்கலாம். ஆஹ் அதே மாதிரி ரெய்னஸ் லேனில் வந்து ஐஸ்லி ஹஷங்கரியில் எடுக்கலாம். அடுத்தது ஜேடி டிஜிட்டல் பிரிண்டில் எடுக்கலாம். அது வந்து எங்கள் ஹோல் ஸ்ட்ரீட்டில். இஞ்சால சீலன் சூப்பர் மார்க்கெட்டில் எடுக்கலாம். ஈஸ்ட் டைமில் வந்து சீலன் சூப்பர் மார்க்கெட்டில் எடுக்கலாம். அடுத்தது
எட்மண்டனில் வந்து பாலாஜி ஸ்டோரில் எடுக்கலாம். அப்படி இதில் எல்லாத்தையும் டிக்கெட் எடுக்கலாம். இல்லை இதில் நீங்கள் டிக்கெட் எடுக்காட்டிக்கும் அங்கே படம் பார்க்குற இடத்துலையே உடனே வாசல்லையே டிக்கெட் கொடுக்குற வசதி இருக்கும். வாங்கோ, ஆதரவை கொடுப்போம். இன்னும் பல எங்களுடைய ஈழ காவியங்கள் வெளியே வாரத்துக்கு நாங்களும் துணையா நின்று இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். வேறு என்ன, வீடியோவை கதைச்சு இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.